ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. எங்கள் ஊரில் நேற்று நைட்டு வந்து சாரல் மழைங்க. இப்போ கொஞ்ச நாளாக ஒரு ஒரு வாரம் பத்து நாளாகவே வந்துட்டு நல்ல ஒரு வெயில் இருந்துச்சு. அந்த வெயிலுக்கு அப்புறமா இந்த சின்ன மழை வந்துட்டு செடிகளை வந்துட்டு அவ்வளோ குஷியாக வச்சுருக்கு. இன்றைக்கி வந்துட்டு வெள்ளைப்பூச்சி இருக்கு இல்லையா, ஸோ அந்த வெள்ளைப்பூச்சிக்கு வந்து கொஞ்சம் வேப்பெண்ணெய் கரைசல் வந்து அடிச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த soap solution யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு பதிலாக இன்னொரு லிக்விட் மாதிரி யூஸ் பண்ணுறேன். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி. அதுக்கு முன்னாடி நேற்று ஈவினிங் வந்துட்டு எனக்கு கொஞ்சமாக நாட்டு பப்பாளியோட விதைகள் கிடச்சிதுங்க. யூஸ்வலாகவே நாட்டு பப்பாளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஓவல் ஷேப்பில் வரும் இல்லையா, நல்லா வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் வரும். அந்த பழம் வந்து பழுத்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். அந்த விதைகள் வந்து கிடைச்சிது. இந்த விதைகளை அப்படியே நம்ம வந்து போடலாம். ஸோ நம்ம கடையில் வாங்குறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா காஞ்சு விதைகள் வரும், பப்பாளி விதைகள். ஸோ அந்த விதைகளை வந்துட்டு ஒரு நைட் தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் போடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பழத்துலேருந்து எடுக்கிறீங்க விதைகள் அப்படிங்கும்போது நம்ம அப்படியே தண்ணியில் தண்ணியில் லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். கழுவிட்டு தான் போடணும். ஏன் அப்படின்னா அந்த பழத்தில் வந்து இனிப்பு இருக்கும் இல்லையா, ஸோ இனிப்போடு நம்ம வந்து மண்ணில் போட்டோம் அப்படின்னா அந்த இனிப்புக்கு வந்து எறும்புகள் வரும், அந்த விதையை வந்து வளர விடாமே பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்து பழத்துலேருந்து விதைகள் எடுத்து போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை தண்ணியில் அலசிட்டு போடுங்க. நம்ம போட்ட அந்த காலிஃப்ளவர் முட்டைகோசு விதைகளும் ஓரளவுக்கு வந்து வந்துருச்சுங்க. ஸோ மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நம்மக்கிட்ட இருக்குது. க்ரோ பேக்காக இருக்கட்டும், விதைகள், பயோ fertilizer, பஞ்சகாவியம், மேனமிலம், ட்ரைன் செல் மேட்டு, மண் கூட மண் கலவை கூட தயார் பண்ணதான் ரெடியாக இருக்குது. ஸோ நமக்கு தேவைப்படுது அப்படிங்கும்போது கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆர்டர்ஸ் வந்துட்டு கொரியர் இல்லைனா பார்சல் சர்வீஸ் மூலியமாக அனுப்பி வைக்கிறோம். ஸோ கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. இந்த கத்திரி செடியில் அந்த வெள்ளைப்பூச்சி இருக்குது அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி வந்து இந்த இது வந்து பார்த்துருந்தோம். கொஞ்சமாக அந்த வெள்ளைப்பூச்சிகள் இருக்குது, அதை சுற்றி வந்து அந்த கருப்பு கலரில் எறும்பு வரும் இல்லையா, அது இருக்குது. ஸோ யூஸ்வலாகவே இந்த மாதிரி வெள்ளைப்பூச்சி வந்துட்டு கத்திரிக்காய் செடியில், தக்காளி செடியில், வெண்டைக்காய் செடியில், அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி செடி, இந்த மாதிரியான ஒரு சில செடிகளுக்கு வந்துட்டு வரும். நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா எல்லா செடிகளுக்குமே வந்து பரவிருங்க. அதை நம்ம பார்க்கும்போதே வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே கண்ட்ரோல் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. நம்ம வந்து கவனிக்காமல் விட்டுட்டோம்னு வைங்களேன், அது அவ்வளோதான், எல்லா செடிகளுமே வந்து நாஸ்தி பண்ணிடும். ஒரே ஒரு செடியில் மட்டும்தான் வந்து அந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இருக்குது. மற்ற செடிகளில் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இந்த இதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு செடி அப்படிங்கிறனால ஒரு அரை லிட்டர் பாட்டில் தான் எடுக்கிறேன். இதில் வந்து ஒரு ஒரு ரெண்டரை எம்எல் வரைக்குமே வந்துட்டு நான் வந்து வேப்பெண்ணெய் கலந் கலந்துக்கிறேன். அதாவது ஒரு லிட்டருக்கு வந்து நீங்கள் அஞ்சு எம்எல் மிக்ஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு நம்ம வந்து பாதி தான் யூஸ் பண்ணுறவங்கனால ஒரு ரெண்டரை எம்எல் வே வேப்பெண்ணெய் கலந்துட்டு இதுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் வந்து soap solution நார்மலாக யூஸ் பண்ணுவோம். நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த soap solution வந்து யூஸ் பண்ணுறதுல பெருசாக உடன்பாடு இருக்காது. ஏன் அப்படின்னா நம்மளே கெமிக்கல் இல்லாமல் தான் வந்து மாடித்தோட்டம் வைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுலேயும் வந்து பூச்சி விரட்டிக்கு வந்து ஒரு கெமிக்கல் சோப்பு நம்ம யூஸ் பண்ணுமா அப்படின்னு யோசிப்பாங்க. அவங்களுக்கான ஒரு ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பயோ என்சைம்னு சொல்கிறது. இதுக்கு நீங்கள் வந்துட்டு நாட்டு மாட்டு சாணம், கோமியம், இது கூட வந்துட்டு நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கலக்கும்போது நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய மைக்ரோப்ஸ் எல்லாமே வந்துட்டு பல மடங்கு பெருகி நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உரமாக வருது இல்லையா? அதே மாதிரி தான் இதுக்கு வந்துட்டு நம்ம பெருசாக நாட்டு மாட்டு சாணம் தேட தேவையில்லை, கோமியம் தேட தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வேஸ்டான எலுமிச்சம்பழமாக இருக்கட்டும், வேப்பிலை இலை, இந்த மாதிரி நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்துட்டு நாட்டு சர்க்கரையோட கலந்து ஒரு தொண்ணூறு நாள் நம்ம வந்து அப்படியே ரெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரியான bio enzyme அப்படிங்கிறது கிடைக்கும். இதை வந்துட்டு நம்ம வந்து செடிகளுக்கு உரமாகவும் கொடுக்கலாம். நம்ம வந்து இப்போ சோப்புக்கு பதிலாக நம்ம யூஸ் பண்ணுறோம். இது இல்லாமல் நீங்கள் வெறுமனவே இதையே வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து உரமாக கொடுக்கலாம், ஃபர்டிலைசராக நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா நீங்கள் நம்ம வந்து பாத்திரம் கழுவுறக்கா இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம ஃப்ளோர் கிளியரெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, தரை துடைக்கிறதுக்கு, அதுக்கு அந்த லிக்விடாக நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான பெனிஃபிட் இதில் இருக்குது. இது இல்லாமல் நிறைய பேர் வந்து வீட்லேயே ஹோம்மேடு ஷியாக்காய் ஷாம்புலாம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சாலே ஒரு ஒரு
அரை லிட்டர் தண்ணிக்கு ஒரு ரெண்டரை எம்எல் வந்து வேப்பெண்ணெய், ஒரு அரை மூடி வந்துட்டு இந்த bio enzyme வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்குமே அடிச்சு விடும்.
இதை வந்துட்டு நம்ம எல்லா செடிகளுக்குமே அடிச்சு விடலாம். அவ்வளோ நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவான ஒரு விஷயங்க. ஸோ இது எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் வந்துட்டு நான் தனியாக அதை ப்ரிப்பேர் பண்ணும்போது நான் காமிக்கிறேன். ஸோ இந்த லிக்விட் பார்த்திங்கன்னா நமக்கு கடைகளில் கிடைக்கிது. ஒரு அரை லிட்டர் வந்து ஒரு ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் தான் இருக்கும். நம்ம ஒரு அரை லிட்டர் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா கூட ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்குமே இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய நுண்ணுயிர்கள் வந்து உள்ளே இருக்கிறதுனால நம்ம நிறைய யூஸ் பண்ண அவசியமே கிடையாது. வெறும் ஒரு ரெண்டு எம்எல் மூணு எம்எல் அந்த மாதிரி தான் நம்ம லிமிட்டடாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய ட்ராபேக் அப்படின்னா நமக்கு நிறைய கடைகளில் இது வந்து கிடைக்காது. மெயின்லி ஆன்லைனில் கிடைக்கும். இல்லைனா நம்ம ஸ்டால்ஸ் எக்ஸிபிஷன் போனோம்னு வைங்களேன், அங்கே வந்துட்டு ஏதாவது ஒரு ஸ்டாலில் இந்த மாதிரியான bio enzyme கிடைக்கும். அதை வந்துட்டு நம்ம வாங்கி போகும்போது நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியெல்லாம் இல்லைங்க, என்கிட்ட அதை வாங்க முடியாதுன்னு அந்த மாதிரி ஸ்டால்ஸும் போகிறதில்ல அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டில் வந்து என்ன பண்ணலான்னா, நம்ம அரப்பு இருக்கு இல்லையா, ஸோ அரப்பை வந்துட்டு ஒரு நைட் நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா நுரைச்சி வரும். அடுத்த நாள் காலையில் நல்லா பொத பொத பொதன்னு நுர நுரைச்சி வரும். ஸோ அந்த சோப்புக்கு soap solution க்கு பதிலாக இதை வந்து ஒரு ட்ராப் ஒரு ரெண்டு ட்ராப் அந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அது இல்லை அப்படின்னா சோப்பு கொட்டை இருக்கு இல்லையா, நம்ம இது சொல்லுவோம் பூந்தி கொட்டைக்காயின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு சிலர் வந்து பூச்சி கொட்டைக்காயின்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல நுர வரும். அதையும் வந்துட்டு ஒரே ஒரு காய் மட்டும் இருந்தால் போதும். அதை வந்துட்டு நம்ம நைட்டு ஒரு நைட் ஃபுல்லாமே ஊற வைக்கணும். அது வந்து நல்லா ஊறினா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த அளவுக்கு நுர நுர வந்து நல்லா நுர நுரன்னு நுரைச்சி வரும். ஸோ அதையும் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வேப்பெண்ணெய் கூட சோப்புக்கு பதிலாக இந்த நுரையுமே வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு இயற்கையாகவே இயற்கையாகவே நம்ம வந்து நம்ம மாடி தோட்டமாக இருக்கட்டும், இல்லைன்னா வீட்டுகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்குமே நல்லா நுரைக்கக்கூடிய ஒரு சப்ஸ்டன்ஸாக வந்து இந்த சோப் நட்டை வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து அந்த பூச்சிகள் வந்து நிறையா இருக்க, எந்த இலையால் அதிகமாக பாதிப்பு இருக்கோ அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துறேன். அளவாக இருக்கக்கூடிய இலைகளில் வந்துட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ ஆரம்பத்திலேயே பார்த்துட்டு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வைங்களேன், இந்த மருந்தே வந்து போதுமானதாக இருக்கும் நம்ம தோட்டத்துக்கு. நம்ம கெமிக்கலாக எந்த உரமும் வாங்கி இந்த பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக போட வேண்டியதில்லை. ரெகுலராக நம்ம வந்து தண்ணி ஊற்றும் போதே ஒரு எட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் அதிகபட்சம் நம்ம வெயிட் பண்ணி நம்ம பார்த்துட்டோம்னு வைங்களேன், நிறைய செடிகளுக்கு வந்துட்டு பூச்சி வராமையே நம்மளால் கட்டு கட்டுப்படுத்த முடியுங்க. ஸோ இந்த ரோஜா செடி வந்துட்டு ஒரு ஆறு மாதம் ஆச்சு வாங்கி, அப்படியே ரெஸ்ட்டில் இருக்குது. இதுக்கு என்னென்ன உரங்கள் கொடுத்தேன் அப்படிங்கிற நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க.